Hello friends, welcome to just give you channel. வாங்க இன்னைக்கான ஸ்டோரிக்குள்ளே போகலாம். நாயும் கோழி முட்டையும். ஒரு விவசாய நிலத்துக்கு பக்கத்தில் ஒரு நாய் வாழ்ந்துட்டு வந்துச்சு. அது அங்கே இருக்கிற கோழி கூண்டுல இருக்கிற முட்டையை திருடி திங்க ஆரம்பிச்சிச்சு. அதனால கோழிக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. ஒரு நாள் அந்த நாய் கோழியோட முட்டைகளை திருடி முழுசா முழுங்குறத பார்த்துச்சு கோழி. உடனே ஒரு திட்டம் போட்டுச்சு. கோழி பக்கத்து குளக்கரைக்கு போய் கோழி முட்டை மாதிரியே இருக்கிற சிப்பியை எடுத்துட்டு வந்து தன்னோட கூண்டுக்குள்ளே வச்சுச்சு. கோழி மறுநாள் அந்த நாய் கூண்டுக்குள்ளே வந்து முட்டையை திருட பார்த்துச்சு. அதை ஒளிச்சிருந்து பார்த்த கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சு. கோழி வந்துடுச்சேன்னு பயந்த நாய் அவசரத்தில் அந்த சிப்பியை கோழி முட்டைன்னு நினச்சி அப்படியே முழுங்கிடுச்சு. அந்த சிப்பி நாயோட தொண்டைக்குள்ளே மாட்டிக்கிடுச்சு. கோழியோட முட்டையை தினமும் திருடி தின்ன நாய்க்கு சரியான தண்டனை கிடைச்சிருச்சு. இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, அவசரக்காரனுக்கு பொத்தி மட்டு என்பதுங்கிறது நல்லா புரியுது. Thank you.
Thanks for watching.